இன்றைக்கி பிரதோஷம். இந்த ரெண்டு சாக்குலேயும் ரப்பணும், இருபது இருபது காய் போட்டு ரப்பணும். கோயிலுக்கு கொடுத்துரு கொடுக்கறதுக்கு சிவன் கோயிலுக்கு, ரெண்டு சிவன் கோயிலுக்கும் போகுது. வாங்க எடுத்து போடலாம். எவ்வளோ வேலை செய்கிறோம் பாருங்கள். சிவபெருமானுக்கு தேங்காய் எடுத்துக்கிட்டு இருந்தால் இந்நேரம் போட்டு தள்ளியிருக்கோம். சிவபெருமான் தான் வந்து காப்பாற்றினாரா என்னவோ. அங்கே பாருங்கள் எப்படி எவ்வளோ கஷ்டப்பட்டு தேங்காய் மட்டும்னா பணம் மட்டும் கொடுக்குறவங்க ஈஸியாக நினைக்கிறீங்க. இங்கே பாருங்கள், பணம் கொடுக்கறது ரொம்ப ஈஸி, இந்த மாதிரி செய்கிறது தான் கஷ்டம். இது ஒரு கோயிலுக்கு இருபது காய் போட்டு வச்சாச்சு பாருங்கள். இது ஒரு கோயிலுக்கு இந்த சாக்கில் இருபது காய் போட்டு வச்சாச்சு, இந்த சாக்கில் இருபது காய் போட்டு வச்சாச்சு பாருங்கள். அடுத்த பிரதோஷத்துக்கே வரும். அவ்வளோ காய் மீதி ஆயிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. போய் ஒரு லிட்ரு தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றி வைக்கணும். பாருங்கள், இதுதான் சிவபெருமானுக்கு கொடுக்குற ஒரு லிட்ரு தேங்காய் எண்ணெய். காய் நிறையா இருந்ததுனால இருபது இருபது காய் கொடுப்போம். இன்றைக்கி இருபத்தி நாலு இருபத்தி நாலு காய், திருப்பி நாலு காய் எடுத்து வச்சாச்சு. இது திருப்பி அடுத்த பிரதோஷத்துக்கும் வரும். கொண்டுட்டு வந்து இங்கே போட்டு வச்சுருவோங்க. இப்போ மழையிலலாம் நனைஞ்சு போய் ஒரு வழி ஆயிடுச்சு. கூடவே ஒரு நண்டுவா களி இதில் இருந்தது. சிவபெருமான் காப்பாற்றிட்டார்.